இது புள்ள நம்ம வீட்லயும் இருக்குதுங்க பாரு. எந்திரிச்சு வந்து நேரங்காலமாக வாசலிச்சு ஒரு கோலத்தை போடுவோம், வீட்டில் சாமியை கும்பிட்டுப்புட்டு ஒரு விளக்க போடுவோம். ஏதாவது ஒன்று இருக்கு, அதெல்லாம் செஞ்சா தான் நல்லா இருந்துருவாங்களே. அதெல்லாம் எதுவுமே செய்யறதில்ல. அப்புறம் எப்படி வாழ்க்கை விடியும்? விடியாம தான் இருக்கும்.
என்ன புள்ள தூங்குறாளா?
ராத்திரியெல்லாம் ஒரே அழுக, ஒரு புட்டு தூக்கம் இல்லை புள்ள. இப்பதான் தூங்குறேன்.
சரி சரி தூங்கட்டு விடு, நான் வரும்போது பால் எதுவும் வாங்கிட்டு வரேன்.
எங்க அந்த பையன் போன் எடுத்தானா இல்லையாங்க?
காலையில எதுக்கு என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? உன் பையன் போன் எடுக்கல, ஒரு வெங்காயமும் எடுக்கல. எனக்கு மண்டை தான் எரியுது.
படுபாவி பையன் எம்பிட்டு செஞ்சிருப்போம். பிள்ளைங்களை விட இவனுக்கு தானே செஞ்சோம். இப்படி நன்றி இல்லாம இருக்கானே. ஒரு போனை எடுக்கிறதுக்கு என்ன, நேத்துல இருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் தானே. ஐயோ கடவுளே. என்னப்பா தோட்டத்துக்கா?
ம்.
என்னம்மா பிரச்சனை? காஞ்சனா எதுக்கு நேத்து அழுதுகிட்டு வந்தா? ஆடா அதை ஏமா கேக்குறேன், இவளுகளாலேயே என் பேரன் வாழ்க்கை வீணா போக போதுமா. ஏமா என்னம்மா ஆச்சு? இங்க இருக்கும் போது அவனை புடுங்கி எடுத்தாளுங்க காசு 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 காசுன்னு. இப்ப மறுபடியும் அதே மாதிரி பண்றாங்க. இப்ப அவன் என்ன தனி மனுஷனா குடும்பஸ்தான ஆயிட்டான். அவனுக்குன்னு குழந்தை குட்டின்னு ஒண்ணு ஆக போகுது. பொண்டாட்டியும் வந்துட்டான். இனி அதுங்களுக்கு ஒரு நல்லது கெட்டது பாக்குங்களா? சும்மா இந்த குடும்பத்துல இருந்த அந்த இவளுகளுக்கே அழுவான அவன். என்னம்மா சொல்றீங்க? பின்ன என்னம்மா பெரும் தலைவலியா இருக்குது. ஒருத்தி வீட்டுல இருக்க ஜாமான் சட்டை தூக்கிக்கிட்டு ஓடி போனேன். அவ பரவாயில்ல, ஓடி போனவன் அப்படியே போய் சேர்ந்துட்டான். இந்த இங்க ஒண்ணு இருக்குது பாரு, இந்த பெரிய எரும மாடு. இது ஓடி போனதே போனது போனவனமா இருந்துச்சா, அது கொடுங்க இதை கொடுங்கன்னா சரி அதையும் செஞ்சாங்க. சரி மறுபடியும் அதை கொடுங்க இதை கொடுங்கன்னா ஒவ்வொரு தடவையுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இதுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சுமா. பத்தா அப்போனா ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குமா? ம் அத்தனை வருஷம் ஆகி போச்சு. இப்போ உன் புருஷன் நகை வாங்கிட்டு வா, இல்லைன்னா உங்க அப்பா வீட்டில் இருன்னு சொன்னானாமா. இதெல்லாம் பேச்சு கலகா, நீயே சொல்லு பாப்போம். இவಳು இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு தம்பிக்கிட்ட வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்றான். அம்மா நகை நட்டெல்லாம் போட்டீங்க தானே, அப்புறம் நான் மறுபடியும் நகை நட்டு போடணுமாம்மா? ஏமா இவ பிள்ளைக்கே கல்யாண வயசு வரப்போகுது. இந்த வயசுல இவளுக்கு நகை நட்டு வேணுமாமா? கல்யாணத்தை பார்த்தா பத்து பவுன் போட்டோம், மறுபடியும் பவுன் போடு. இந்த இந்த எரும மாடு சின்ன எரும மாடு இருபது பவுன் தூக்கிட்டு போனுச்சான், அதனால எனக்கு இருபது பவுன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்காமா. எங்கம்மா போறது? இப்ப என்ன தங்க வைக்கிற வேலைக்கு நம்ம எதையாவது ஒன்று வாங்க முடியுமா? எப்பாடி எப்பா இதெல்லாம் ரொம்பம்மா. எம்மா சாமி, எனக்கெல்லாம் இந்த தொல்லையே இல்லை. நாத்தனாருங்க இருந்தா தானே இந்த பிரச்சனை, நாத்தனார் தொல்லையே இல்லை. ஏமா புள்ளைய பெத்தா செய்யணும், இல்லைன்னா பெத்துக்க கூடாது. இவன் நம்ம ஒண்ணுக்கு மூணா பெத்து வச்சுக்கிட்டான், மூணுக்கு இவன் அழுவ முடியுமா? ஐயோ கடவுளே, இந்த மகா புள்ளை எப்படிதான் இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்குதோ. பாவம் அந்த புள்ள, வாயிலாத புள்ள பூச்சி, அவளையும் போட்டு பாடாப்படுத்துவாளுக. ஏமா அவன் அடிச்சு துரத்துனானே இவளுக்கு என்ன? புள்ளையே கல்யாண வயசு வரப்போகுது, இந்த நேரத்துல என்னை போன்னு சொல்றீங்கன்னு இவ அங்கேயும் இருக்க மாட்டா. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் காரியவாதிகமா, காரியம் ஆகணும்னா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நீ துரத்துற மாதிரி துரத்து, நான் போய் உட்காந்துக்கிற மாதிரி உட்காந்துக்கிறேன், அப்புறம் கேட்குற மாதிரி கேட்குறேன், அவங்க கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, நான் வாங்கிட்டு ஓடி வந்துடுறேன்ட்டு முடிவு கட்டிட்டு வந்திருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. எனக்கு மட்டும் இப்படி ரெண்டு நாத்தனாளுக இருந்தாளுக வீட்டு பக்கமே வர விட மாட்டோமா, ஆஞ்சி போடுவேன், ஆஞ்சி அப்படியே அடிச்சு துரத்தி போடுவேன்.
அதை தான் பண்ணணுமா, இல்லையா நீ வீட்டை வச்சுக்க அப்படின்னு அதுங்க கிட்டாவது கண்காணாத இடத்துக்கு போயிடணும். என்னம்மா தூங்க வேண்டியதானே, ஏன் இந்த நேரத்துல எந்திரிச்சு வர? தூக்கமே வரலம்மா, படுத்து கண்ணை மூடுனாலும் அதே தான் ஞாபகம் வருது. நீ எதுக்கு கண்டதை கடியதை யோசிச்சுக்கிட்டு இருக்க? அந்த மனுஷனுக்கு ஏதோ இப்பதான் இளமா ஊஞ்சல் ஆடுதுன்னு நினப்பு. விடு பாத்துக்கலாம். எம்பிட்டு செஞ்சிருப்பேம்மா அந்த ஆளுக்கு. ஒரு வேளை கை தொட்டு செய்ய மாட்டாமா. மாட்டுக்கும் பாலை கறந்து அதை போய் சொசைட்டியில ஊற்றி அந்த காசை இவன் எடுத்துக்குவான். பாலை கறக்கிறது நானு, மாட்டை மேய்க்கிறது நானு, புல்லு வெட்டுறது நானு, அதுக்கு தவிடு மூட்டை வாங்கி போடுறது நானு, அம்பிட்டு செய்வேம்மா. போத வரைக்கும் வீட்டில் வேலை, அந்த பிள்ளைய கிளப்பி விடணும், இந்த ஆளுக்கு மூணு நேரத்துக்கும் விதவிதமாக வாய்க்கு ருசியாக சமைக்கணும், கேட்கும் போதெல்லாம் காசு கொடுக்கணும். எம்பிட்டு செஞ்சிருப்பேன். நன்றி கேட்டா மனுஷன் எப்படி என்ன வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டான். இவ்வளோ நல்லா இருப்பானாமா? விடு விடு பார்த்துக்கலாம். என்ன பண்ணி தொலையுது நம்ம தலையெழுத்து. இல்லைம்மா, இனிமேலாம் அந்த ஆள் கூட நான் போய் வாழ போறது இல்லைம்மா. போயிட்டு போறேன் போ. சரி அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. சொத்து பத்தனம் ஊரு பட்டது கிடக்குது. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அதெல்லாம் உங்களுக்கு தான் வரும். சும்மா வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இரு, சரியா? அம்மா வாயை மூடிட்டு கம்முன்னு இருன்ற. இப்போ பவுனு கேட்கலாம் போடுறியா? இருடி, அதான் உன் தம்பி கிட்ட கேட்போன்னு சொல்லியிருக்காருல உங்க அப்பா. ஆமா, அவன் சும்மாவே மூஞ்ச காட்டுவான். பவுனு கேட்டா மட்டும் என்ன போடுறவா போறான்? சரி வா, உங்க அப்பா தோட்டத்துக்கு போயிருக்காரு. ஃபோன் பண்ணானா எடுத்தானா என்ன ஏதுன்னு கேட்போம் வா. ம் சரிம்மா. ஊர்ல கெட்டது பண்றவங்க பிள்ளைங்களாம் நல்லா இருக்கு. நல்லதே பண்ற என் பிள்ளைங்களுக்கு தான் இப்படியெல்லாம் வந்து விடியுது. சரிம்மா, கம்முன்னு வாய வச்சிட்டு இருக்க, வாராளுக. ஆ நான் கம்முன்னு தாமா இருக்கேன். நான் என்னத்துக்கு போய் பேசுறேன்? எங்கடி கிளம்பிட்டீங்க? ரொம்ப முக்கியம், நாங்க எங்கேயோ போறோம். ஏடி காலையில எந்திரிச்சு ஒரு வீடு வாச கூட்டுறது இல்ல, ஒரு சோறு ஆக்குறது இல்ல, எதுவும் பண்றது இல்ல. அப்புறம் எப்படி வீட்டுல பிள்ளைங்க வாழும்? இப்படிதான் பிடிச்ச ஆட்டும். உன் வாயில உளுந்து உளுந்தே தான் என் பிள்ளைங்க வாழ்க்கையில இப்படி போச்சு. உன் வாய் முதல்ல அடக்கு, நீ முதல்ல அடக்குடி. பெத்த பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்க தெரியல, நீ பேசுற என்கிட்ட பேச்சு. உன் வாயில என்னத்தான் பண்றதுன்னு தெரியல. பெனாயில் ஊத்தி தான் கழுவணும். என் வாயை சுத்தம் பண்றது இருக்கட்டும், முதல்ல உன் பிள்ளைங்க வாழ்க்கையை சுத்தம் பண்றதுக்கு வழியை பாருடி. அடிச்சு துரத்துவியா அண்ணா, அவனை பிடிச்சி சட்டையை பிடிச்சி வெளியே எடுத்து போட்டு நாலு கும்மு கும்முவியா, அதை விட்டு போட்டு நகை வாங்கி போடுறாளாமா. நகை என்னம்மா வாங்கி போடு, கழுத்துலையும் காதுலையும் போட்டிருக்கல, எடுத்து வித்து போடு. இப்போ ஒன்று பவுனு போட்டிருக்க கூடாது, கண்ணுல உறுத்தும். போ போ, ஒரு நாள்ல ஒரு நாள் நல்லா அனுபவிக்க போற. பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு செஞ்சு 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 கடைசியில பிள்ளைங்க எந்த நிலையில உன்னை நிறுத்த போகுதுன்னு பாரு. மணி எத்தனை? ஐயோ எட்டு மணி ஆச்சா? இவ்வளோ நேரமாக தூங்கிட்டேன். ஐயோ இவருக்கு வேற டைம் ஆயிடுச்சு, போய் சமைப்போம். வாசலெல்லாம் கூட்டியிருக்கேன்னு தெரியலையே, ஒரு எட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சமைக்கிற வேலையை பார்ப்போம். ம் எல்லாம் கூட்டியிருக்கு, கூட்டுறதுக்கு வந்துட்டு போயிட்டாங்க போல இருக்கு. சரி அப்போ கூட்ட தேவையில்லை.
ரெண்டு பேரும் வீட்டுல இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துருக்கீங்க.
வீட்டில் எங்க நிம்மதியாக இருக்க முடியுது? உன் ஆத்தா பேசுகிற பேச்செல்லாம் காதுல கேட்க முடியல. அதுக்கிட்ட பேச்சு வாங்குறதுக்கு இங்கே வந்து உக்காந்துடலான்னு தோணுது. உங்க ஆத்தா வாயில உளுந்து உளுந்தே தான் என் பிள்ளைங்க வாழ்க்கையெல்லாம் அப்படி போச்சு. அதை அடிச்சு துரத்துங்கனால கேட்குறீங்களா? ஒன்னா கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்கா வீட்டு வாசல்ல உட்காந்துக்கிட்டு. எப்படி தான் செஞ்சாலும் நன்றியே இருக்கிறது இல்லப்பா. ஒழுங்கா வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க. இல்லையா நான் என் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு எங்கிட்டாவது போறேன், நீங்க உங்க அம்மாவை கட்டிக்கிட்டு உட்காந்துருங்க.
ஐயோ, உங்க பிரச்சனை பெரும் பிரச்சனை. இப்ப பிள்ளைய வாழ வைக்கணும், அதுக்கு என்ன பண்றது நான் யோசிச்சுட்டு இருக்கேன். தேவையில்லாத விஷயத்துல பேசாத.
அவன் போன் எடுத்தானா இல்லையாங்க?
எங்க எடுத்தான்? போன எடுத்தாதான் நான் பேசிவிடுவானே, பேச எடுக்க மாட்டேங்கிறானே.
ஒரு தடவை போன் போட்டு பாருங்கங்க, எடுக்கிறானா என்னன்னு.
காலையில இருந்து நானும் போன் அடிச்சுட்டேன். இங்க வந்ததுல இருந்து இன்ன வரைக்கும் போன் எடுக்கல. அப்படி என்னத்தை தான் வெட்டி முறிக்கிறாங்கன்னு தெரியல.
அப்பா அந்த பிள்ளைக்காவது போன் போடுங்கப்பா.
ஆமா, புருஷனை மொண்டாட்டியும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணுக்கு சலிச்சது இல்ல, ரெண்டு பேரும் போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படி வீட்லயே தானே உட்காந்துருக்கா. வீட்டில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு போன் எடுக்கிறதுக்கு என்ன? ஐயோ ஐயோ. மூணு நாள் ட்ரிப்பு, மூணு நாளைக்கு மூணு விதமான ட்ரெஸ் எடுக்கணும். சாரி எடுத்துகிட்டு போகலாமா, இல்லை சுடிதாரா, இல்லை வேறு ஏதாவது ட்ரெஸ் எடுக்கலாமா, எதை எடுத்துகிட்டு போகலாம்? யோசிப்போம். இன்னைக்கு ஃபுல்லாக பீரோவில் எடுத்து வச்சு போட்டு என்னென்ன வேணும் என்னென்ன வேணாம் அப்படின்றத டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து வைக்கணும். ஃபோன் அடிக்குது போலயே, என்ன எந்திரிக்கலையோ? சரி ஃபோன் எடுப்போம். என்னங்க ஃபோனை எடுத்தாங்களா இல்லையா?
போனை எடுத்தாதான் பேசுவானே, அந்த போனை எடுக்க மாட்டேங்கிறாங்களே ரெண்டு பேரும். சும்மா கொஞ்ச நேரம் இருங்க, என்னை எரிச்சல் படுத்தாம.
தான் போன் வச்சிருக்காங்கன்னு தெரியல ரெண்டு பேரும். ஒரு அல்ல அவசரம்னா எப்படி தான் பேசுறது? ஃபோன் ரிங் ஆயிட்டு இருக்கு, இவர் பாட்டுக்கு இருக்கிறாரே தூங்கிட்டு. ஏங்க இங்க பாருங்க, இங்க இருங்க, எந்திரிங்க, ஃபோன் அடிச்சிட்டு இருக்கு. ஏங்க
ரொம்ப நேரமாக தூக்கம் தூக்கமாக வருது.
ராத்திரி நேரமா தூங்குங்கன்னா படம் பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க, இப்போ தூங்கிட்டு இருக்கீங்க. ஃபோன் அடிச்சுட்டே இருக்குங்க, எடுத்து பேசுங்க.
ஷோ, யார் என்னன்னு பாரு.
இல்ல ஊர்ல இருந்தாங்க கூப்பிடுறாங்க, மாமா தான் கூப்பிடுறாங்க.
ஷோ, இவர் வேற தூங்கும்போது தான் ஃபோன் அடிப்பாரு. வைய, நான் அப்புறம் பேசிக்கிறேன்.
ஏங்க ஃபோனை மாத்தி மாத்தி அடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றல, எந்திரிச்சு பேசிட்டு படுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு?
ஐயோ, நீ வேற கம்முன்னு வைய மகா.
எந்திரிங்க, ஃபோன் எடுத்து பேசுங்க முதல்ல.
ஷபா, தூங்க கூட விட மாட்டாங்க. கூட தேகால் தான் ஆகுது, இப்பயே எதுக்கு ஃபோன் பண்றாரு? ஹலோ மகா, எனக்கு குடிக்க மட்டும் கொஞ்சம் தண்ணி மோந்துட்டு வா.
அந்த எடுத்துட்டு வரேன்.
புருஷனை பொண்டாட்டி எதுக்கு போன் வச்சிருக்கீங்க? போன் எத்தனை தடவை அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், போன் எடுக்கிறதுக்கு என்ன உங்களுக்கெல்லாம்?
ஷோ, என்ன பிரச்சனை? காலையில் ஃபோன் அடிச்சா ஏதாவது ஒன்று பொறுமையாக பேசுறீங்களா? வாழு வாழுன்னு கத்திட்டு இருக்கீங்க. நான் என்ன சும்மாவா இருக்கேன்? வேலைக்கு போயிட்டு வந்துட்டு டயர்டில் கொஞ்சம் நேரம் தூங்குறேன், அதுக்குள்ளே வாழ் வாழ்னு கத்துறீங்க. என்ன ஆச்சு இப்போ?
உங்க அக்கா வீட்டுக்காரரு உங்க அக்காவை இங்க அனுப்பி விட்டான்.
என்னது?
ஆ, உங்க அக்காவுக்கு நகை போட்டாதான் இனி அந்த வீட்டுல இருக்க முடியுமா, இல்லைன்னா நீ உங்க அப்பா வீட்டுல இருன்னு சொல்லி துரத்தி விட்டுருக்கான்.
அந்த ஆளுக்கு என்ன பைத்தியமா? இந்த வயசுல துரத்தி விட்டுருக்கான்.
என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு ஒரு மண்டை வலியா இருக்குது. ஏதாவது ஒண்ணு பண்ணு.
ஏதாவது ஒன்று பண்ணுனா நான் என்ன பண்றது?
அதான் சின்னவ இருபது பவுன் எடுத்துட்டு போயிட்டா, உனக்கு என்ன உங்க அப்பா பத்து பவுன் தானே போட்டது, இன்னும் பத்து பவுன் வேணுமாமா. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. உங்க அக்காவும் வேற எனக்கு ஏதாவது பண்ணுங்கப்பான்றா.
உங்களுக்கெல்லாம் என்னை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இருக்கா? இல்லை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் காசு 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 காசுன்றீங்க, இப்ப நகை போடுன்றீங்க. என்னமோ என்கிட்ட அச்சடிச்சு கொடுத்தீங்களா எல்லாரும்? இல்லை உங்க புருஷன் தான் அச்சடிச்சு கொடுத்தானாமா? என்னமோ கொடுத்து வச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி நீங்களும் அதை போடுன்றீங்க.
என்னாச்சு, எதுக்கு இவர் இப்படி கத்திட்டு இருக்காரு?
என்ன இப்ப வந்து அழுகிறடா, என்னடா பண்றது?
என்ன பண்றதுன்னா வச்சிருக்கீங்களா போடுறதுக்கு?
ஏண்டா எதுக்குடா அப்புறம் கூட பிறந்தவன்லாம் ஒரு கஷ்டம்னா அக்கா தங்கச்சிக்கு உதவுறது தானே.
இங்கே பாருங்க, நான் ஒன்றும் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்லாம் சம்பாதிக்கல, மாதம் முப்பதாயிரம் தான் சம்பாதிக்கிறேன். அதை வச்சு தான் எனக்கு செலவு போக உங்களுக்கும் பாதி போட்டுட்ருக்கேன். இதில் வேற அவளுக்கு கொடுக்கணும் இவளுக்கு கொடுக்கணும்னா நான் எங்கே போகிறது? கடன்காரனா காலம் முழுக்க நான் கடன் அடிச்சுட்டே உட்காந்துட்டு இருக்கட்டுமா?
ஆ, அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் என்னத்துக்கு இது பண்ணணும்? அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிச்சதுன்னா அவ இங்கேயே இருக்கட்டும். இனி அந்த வீட்டுல போய் வாழணுன்ற அவசியம் இல்லை.
என்னடா இப்படி பேசிட்டு இருக்க? கூட பிறந்த விட நீ தாண்டா முன்ன நின்னு பார்க்கணும் வைக்கணும். வாழாம இருந்தா அப்புறம் நமக்கு கஷ்டம் இல்லையா? அது போட்டா வீட்டுக்கு வா, இல்லையா உங்க அப்பா வீட்லயே இருன்னு சொல்றா. அப்படி என்ன பண்றது?
நான் சொல்றத சொல்லிட்டேன். அவ வாழனாலும் பரவாயில்ல, இங்கேயே இருக்கட்டும். அவன் புருஷன் சம்பாரிச்சு கொடுக்குற லட்சணத்துக்கு இவனுக்கு பவுனும் வேற போட்டு எல்லா இதுவும் செஞ்சுட்டே இருப்பாங்களா? செலவுக்கும் காசு கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும்னா அப்படி ஒரு வாழ்க்கையே அவளுக்கு வேணாம். சரியா? நீங்க எதுவும் காசு வச்சிருந்தீங்கன்னா எடுத்து கொடுங்க, சரிங்களா? என்கிட்ட காசு இல்லை.
டேய் என்னடா இப்படி பேசுற? அந்த தொழில் ஆரம்பிக்க போறதாண்டா, அதுக்கு தாண்டா கேக்குறாரு.
ஆமா, அவர் தொழில் பண்ணி நல்லா இருக்கணும். நான் அவங்களுக்கு கடனை வாங்கி எல்லாம் செஞ்சு போட்டு நான் நடு ரோட்ல நிக்கணும். அதானே உங்களோட ஆசை? முதல்ல நீங்க போனை வைங்க, எனக்கு பத்திக்கிட்டு வருது.
ஏண்டா உனக்கு நான் சொன்ன புரியாது, நீ முதல்ல கிளம்பி வா இங்க.
இங்க பாருங்க, என்னை கட்டுப்பேத்தாதீங்க. நான் வந்தேன்னா அவனை தோலை உரிச்சு போடுவேன்.
டேய் வாடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? பிள்ளைங்கன்னு பெத்துட்டு நிம்மதி இல்லாம கிடக்குறேன்டா நானும் உங்க அம்மா. உங்க அம்மா அழுது அழுது பாரு, உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்குறாடா.
வரேன், இந்த உடனே கிளம்பி வாரேன்.
என்னங்க என்னங்க ஆச்சு?